Welcome to Kalees kitchen. நல்ல மொறுமொறுப்பான காரா பூந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு ஒரு அகலமான பாத்திரம் அல்லது கடாயில் 1 லிட்டர் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே மாவை ரெடி பண்ணிக்கலாம். 1/4 கிலோ கடலை மாவு, 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு, 1 பிஞ்சு சோடா மாவு மூணையும் எடுத்துக்கலாம். இந்த மூணையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கைகளால் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். முதல்ல 100 ml தண்ணி மட்டும் சேர்த்து மாவை நல்லா கட்டியாக பிசைஞ்சிட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கணும். இது போல் பூந்தி கரண்டி இருந்தால் பூந்தி பொரிச்செடுக்க ஈஸியாக இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லார் வீட்லேயுமே கண்ணு கரண்டி இருக்கும், அதை யூஸ் பண்ணி பூந்தி பொரிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு ட்ராப் மாவு எடுத்து எண்ணெயில் விட்டோம்னா மாவு உடனே எலும்பி மேலே வரும். இது சரியான பக்குவம். இப்போ பூந்தி கரண்டியை எண்ணெய்க்கு மேலே லைட்டாக தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி லைட்டாக தேய்ச்சி விடலாம். அல்லது மாவை ஊற்றிட்டு லைட்டாக தட்டி விட்டோன்னா பூந்தி உருண்டை உருண்டையாக முத்து போல் எண்ணெயில் போய் விழும். இது வேகிறதுக்கு அதிக நேரம் ஆகாது. லைட்டாக கிளறி விட்டு கொஞ்சம் கலர் மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததும் அரிச்சு எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு பேப்பரை போட்டு அதில் பூந்தியை போட்டுக்கலாம். மீதம் இருக்கிற மாவையும் இது போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். தட்டி வச்ச 10 பல் பூண்டு, 50 கிராம் பச்சை கடலைப்பருப்பு, ஒரு 10-15 முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எல்லாத்தையும் பொரித்து பூந்தியோடு சேர்த்துக்கலாம். என்கிட்ட பெரிய பூண்டு தான் இருந்தது. இதில் ரசப்பூண்டு சேர்த்து பொரித்து போட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். நம்ம பொரிச்செடுத்த காரா பூந்தி பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பூந்தியை பேப்பர்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பேப்பர் போட்டதால் பாருங்கள் எண்ணெயெல்லாம் இதிலையே ஃபில்டர் ஆகி நின்றுடுச்சு பாருங்கள். இதோட 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூளும் 1 டீஸ்பூன் தூள் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி பாத்திரத்தோட லைட்டாக குலுக்கி விட்டோம்னாலும் எல்லாமே ஒன்றா சேர்ந்து கலந்து வந்துடும். அவ்வளோதாங்க, நல்லா கிறிஸ்பியான டேஸ்டான மொறுமொறுப்பான காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.